காலை சிறப்பான காலையா சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தேனி மாவட்டம் மலைகளின் அரசி தேனி மாநகருக்கு பெருமை சேர்த்திட போடி நாயக்கனூர் சதீஷ் அவரது உச்சி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள். எங்களது அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை கொண்டிருக்கின்றார் காளையார் கோவில் பெரிய நரிக்கோட்டை பிரவீன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை கொண்டிருக்கின்றார் காளையார் கோவில் பெரிய நரிக்கோட்டை திரு பிரவீன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிற சூட்டிய வட்ட கையெழுமனை பின்தொடர விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டறிய மேனியை சூடேற்றி மூளையை உருக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் உறுதி கிளப்பி என் திமிருக்கு நீயே திமிரென்று ஆடுகின்ற காளையா காளையர்களா என பொருத்தியிருந்த இருக்கின்ற கோடி நாயக்கர் ஊருக்கு பெருமை சேர்த்திடவா?
பாதை வால்கோட்டை நாடு கருங்கால குடிக்கு பெருமை சேர்த்திடவா?
சதீஸ்வரன் உச்சி காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
கருங்கால குடி எஸ்எஸ்சி நண்பர்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
அண்ணே திமிழ் அடைஞ்சுக்கிட்ட மாட்டு மரத்தை விடாதீங்க. அனுப்பிய அத்துணை தாய் தந்தையருக்கும்
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய பொதுமக்கள் அனைவருக்கா
என்று என்று ஒருவராக இருக்கக்கூடிய கோடான கோடி jallikattu ரசிக பெருமக்களுக்கு
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உரித்தாக்கி லாஸ்ட் பால் 4 மினிட்ஸ் கடைசி 4 நிமிடம்.
காலையில் சிறந்த காலை உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டதா?
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு பெரிய ஒக்கப்பட்டி மிஸ்டர் காயப்பட்ட ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. காயப்பட்ட வீரர் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. காயப்பட்ட ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. ஒரு ஆள் சப்ஸ்டிடியூட் ஒரு ஆள் இறங்கிக்கலாம். கையை தூக்கிட்டு இறங்கிறேன். அடே காயப்பட்டானே, அடே நம்ம விராட்டை கூட்டிட்டு போனேன்.
இல்ல ஆறு ஆட்டத்தை விடுதான்.
அடே அடே வந்துருங்க.
தம்பி சத்து வெங்கட், சத்து வெங்கட் வெளில
வந்துருங்க, வெளியே வந்துருங்க.
சத்து வெங்கட்
அடே வெளியே வந்துருங்க. காயப்பட்ட வீரர் வெளியே வந்துருங்க. சப்ஸ்டிடியூட் பண்ணிக்க.
படுத்துங்க.
உங்களது கரகோசை நேரங்கள் நெருங்கிவிட்டன.
வீரர்களை ஊக்கம் அருந்த காலங்கள் கடந்து விட்டதா?
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
காலை சிறந்த காலை,
உற்சாகப்படுத்துங்கள்.
காலை நேரையே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே வடமையிலே மாற்ற
காலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
அஞ்சு புறத்தால் நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
தலையிறக்கப்பட்டு மண்ணிலே காலையில் சீர்சிரிக்கின்றது.
காலை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அருமையான நாயகருக்கு பெருமை சேர்த்திடவா?
தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த போரி நாயக்கர் ஊருக்கு பெருமை சேர்த்திடவா?
பாகை வால்கோட்டை நாடு கருங்காலக்குடி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
சதீஸ்வரன் உச்சி காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அங்காளக்குடி எஸ்எஸ்பி நண்பர்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலையில் கடந்து விட்டதா?
சீட்டி அடியுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலையில் கடந்து விட்டதா?
கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை, சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கல்லூரி நாயகர்களா?
கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த நேரங்கள் நெருங்கிவிட்டன. லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
10 பேர் இருக்கேன்பா. 4 8 9 பேர்.
லாஸ்ட் ஃபார் 1 மினிட், நேரங்கள் நெருங்கிவிட்டன.
கடந்து விட்டதா?
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை, சிறப்பான காலையா?
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலையில் சிறந்த.